சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 28. பழிவாங்குவோர் ஆண்டவரிடமிருந்து பழிக்கு பழியே பெறுவர். ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை திண்ணமாய் நினைவில் வைத்திருப்பார். உனக்கு அடுத்திருப்பவர் செய்த அநீதியை மன்னித்துவிடு. அவ்வாறெனில் நீ மன்றாடும்போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். மனிதர் மனிதர் மீது சினம் கொள்கின்றனர். அவ்வாறிருக்க ஆண்டவர் தங்களுக்கு நலமளிப்பார் என எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? மனிதர் தம் போன்ற மனிதருக்கு இரக்கம் காட்டுவதில்லை. அப்போது அவர்கள் தம் பாவ மன்னிப்புக்காக எப்படி மன்றாட முடியும்? அழியும் தன்மை கொண்ட மனிதர் வெகுளியை வளர்க்கின்றனர். அவ்வாறாயின் யார் அவர்களுடைய பாவங்களுக்கு கழுவாய் தேட முடியும்? உன் முடிவை நினைத்துப்பார். பகைமையை அகற்று. அழிவையும் சாவையும் நினைத்துப்பார். கட்டளைகளில் நிலைத்திரு. கட்டளைகளை நினைவில் கொள். அடுத்தவர் மீது சினம் கொள்ளாதே. உன்னத இறைவனின் உடன்படிக்கையை கருத்தில் வை. குற்றங்களை பொருட்படுத்தாதே. பூசலை தவிர்த்திடு, உன் பாவங்கள் குறையும். சீற்றம் கொள்வோர் சண்டையை மூட்டிவிடுகின்றனர். பாவிகள் நட்பை கலைக்கிறார்கள். அமைதியாயிருப்போரிடையே பிணக்கை விதைக்கிறார்கள். விறகின் தன்மைக்கு ஏற்ப நெருப்பு பற்றி எரியும். பூசலின் கடுமைக்கு ஏற்ப அது பற்றி எரியும். மனிதரின் வலிமையை பொறுத்து அவர்களின் சீற்றம் அமையும். அவர்களின் செல்வத்தை பொறுத்து அவர்களது சினம் பெருகும். திடீர் வாக்குவாதம் நெருப்பை மூட்டுகிறது. திடீர் பூசல் கொலைக்கு இட்டுச் செல்கிறது. ஊதும்போது தீப்பொறி கொழுந்துவிட்டு எரிகிறது. அதன் மீது துப்பும்போது அது அணைந்து போகிறது. இந்த இரு விளைவுகளும் உன் வாயினின்றே புறப்படுகின்றன. புறம் கூறுவோரையும் இரட்டை நாக்கு கொண்டோரையும் சபி. அமைதியில் வாழ்ந்த பலரை அவர்கள் அழித்து விட்டார்கள். மூன்றாவது நாக்கு பலரை நிலைகுலையச் செய்தது. அவர்களை நாடு விட்டு நாடு துரத்தி அடித்தது. அரண் கொண்ட நகர்களை தகர்த்தெறிந்தது. பெரியோர்களின் வீடுகளை தரைமட்டமாக்கியது. மூன்றாவது நாக்கு பற்றுள்ள மனைவியரையும் வெளியில் துரத்தியது. அவர்களுடைய உழைப்பின் பயனை இழக்கச் செய்தது. அதற்கு செவி சாய்ப்பவர்கள் ஓய்வு கொள்ள மாட்டார்கள், அமைதியிலும் வாழ மாட்டார்கள். சவுக்கடி தழும்பை உண்டாக்கும், வாயடியோ எலும்பை முறிக்கும். பலர் வாள்முனையில் மடிந்திருக்கின்றனர். நாவால் மடிந்தோரே அவர்களை விட மிகுதியானோர். மூன்றாவது நாக்கு நின்று பாதுகாக்கப்பட்டோர் பேறு பெற்றோர். அதன் சீற்றத்துக்கு ஆளாகாதோரும் அதன் நுகத்தை சுமக்காதோரும் அதன் சங்கிலிகளால் கட்டப்படாதோரும் பேறு பெற்றோர். அதன் நுகம் இரும்பு நுகம், அதன் சங்கிலிகள் வெண்கல சங்கிலிகள். அதனால் விளையும் சாவு இழிந்த சாவு. அதனை விட பாதாளம் மேலானது. இறைப்பற்றுள்ளோர் மீது அதற்கு ஆற்றல் இல்லை. அதன் தீப்பிழம்புகள் அவர்களை எரிப்பதில்லை. ஆண்டவரை விட்டு விலகுவோர் அதற்குள் விழுகின்றனர். அவர்களுக்குள் அது கொழுந்துவிட்டு எரியும். அதை அணைக்க முடியாது. அது சிங்கத்தை போன்று அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும். வேங்கையை போன்று அவர்களை பீறிட்டு கிழிக்கும். உன் உடைமைகளை சுற்றி முள்வேலியிடு. உன் வெள்ளியையும் பொன்னையையும் பூட்டி வை. உன் சொற்களை நிறுத்து பார்க்க துலாக்கோலையும் எடை கற்களையும் செய்து கொள். உன் வாய்க்கு கதவு ஒன்று செய்து அதை தாழிடு. நாவால் தவறாதபடி எச்சரிக்கையாயிரு. இல்லையேல் உனக்காய் பதுங்கியிருப்போர் முன் நீ வீழ்ச்சியுறுவாய்.